ஹாய் உறவுகளே, இன்றைக்கி பூண்டை பற்றினதான் வீடியோ போட போகிறேன். இந்த பூண்டை எப்படி வச்சுக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க, நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
நம்ம இந்த மாதிரி பூண்டு வாங்கிட்டு வரோம்னா இதே மாதிரி வச்சுருந்தோம்னா கொஞ்சம் நாள் போன பிறகு கொஞ்சம் அழுகுன மாதிரியும் கொஞ்சம் கலரெல்லாம் வேறு மாதிரி ஆகிடும் பூண்டோட கலரே. அதனால எப்போவுமே கொஞ்சம் உதுத்து நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நாள் மேலே நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போது எப்படி உதுத்து வைக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இது போல் நம்ம அழகாக ஒன்று ஒன்றா உரித்து இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருந்தோம்னா நாள் மேலே கொஞ்சம் நமக்கு நல்லாவும் இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு பூண்டு வந்து ஒரு மாதத்துக்கு இல்லைன்னா 2 மாதத்துக்கு தாராளமாக இந்த மாதிரி இருக்கும். நம்ம வாங்கிட்டு வர மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்காதீங்க பூண்டெல்லாம். அது வெயிலில் காய வச்சோம்னா கலர் மாறிடும், சீக்கிரமாக அழுகுன மாதிரி போயிடும். அதனால் நம்ம வீட்டிலே அப்படியே இந்த மாதிரி உதிரியாக்கி காய வச்சா நல்லாயிருக்குங்க. அதே போல் வந்து இதிலேருந்து சின்ன சின்ன பொடி பூண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே அழகாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா நமக்கு பூண்டு தோலோடு அரைச்சா நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி பூண்டாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இது என்னோடய சின்னதாக ஒரு டிப்ஸுங்க, நீங்களும் யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பொடி பூண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் எப்போவுமே வந்து பூண்டெல்லாம் வந்து இந்த முனையில் காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு தாங்க அரைப்பேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒன்றும் அதிகமாக தோலுங்க எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பூண்டுங்களும் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், இஞ்சியும் ஒரு 50 கிராமுக்கு மேலேயே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவைன்ற நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 1 வீக்குக்கு வச்சுக்கலாம் இந்த மாதிரி அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக வைக்கிறதா இருந்தாக்கா. ஓகேங்களா? இப்போது அடுத்து வந்து இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு போட்டுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு இந்த பூண்டோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது பூண்டோட ருசியே இருக்காது. ஓகேங்களா? இது பாருங்கள், இந்த மாதிரி முனையிலெல்லாம் இருக்குது பாருங்கள், காப்பி கலரில் இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு, அதாவது வந்து டேமேஜாக இருக்கிற பூண்டுங்களை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி நல்லா இருக்கிற பூண்டுங்களும் சின்ன சின்ன பூண்டுங்களாக இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம பேஸ்ட் அரைச்சிடலாங்க. ஓகேங்க, அரைச்சாச்சு. ஓகேங்களா?
இந்த மாதிரி வந்து நம்ம சின்னதாக இருக்குது, ரொம்ப நாள் இருந்தால் அது நாள் மேலே கெட்டும் போயிடும். ஓகேங்களா? அதனால் சின்ன சின்ன பூண்டுங்களை இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி அதை இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் வச்சு அரைச்சிக்கலாம். இது என்னோடய சின்ன டிப்ஸு. அதே சமயம் நான் வந்து அரைச்சினாக்கா எனக்கு நிறைய சமையலுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஒரு சண்டே ஆரம்பிச்சுன்னா ஒரு 4-5 ஐட்டம் வந்து செய்வேன். எறா, மீன், மட்டன், சிக்கனுன்னு. அதனால் எனக்கு இதுவும் ஒரே நாளைக்கு தான் பத்தும். அதனால் எனக்கு சீக்கிரமாகவும் காலி ஆகிடும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து 1 வீக் வச்சுருக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சா கூட நல்லாவும் இருக்குது. நான் அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கெட்டு போகிற பொருளை நம்ம சீக்கிரமாக அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் தட்டுங்க. ஓகேங்களா? நான் செஞ்சிருந்து பிடிச்சிருந்ததா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.